நாளை பாடி நெல்லி குத்தி நாகால மண்
ம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
நாகாலம்மா தாயாரே நாத்தனாரி காவாலா. அஞ்சு படி நெல்லி குத்தி அங்காளம்மன் பக்கல் வச்சு
டேய் டேய்
நாள் படி நெல்லி குத்தி காளியம்மன் பக்கல் வச்சு அந்த காளியம்மன் பக்கல் வச்சு அந்த காளியம்மா தாயாரே என் கள்ள பூச்சா நல்லா இருக்கும். அடாடாடாடாடாடா அடாடாடாடா.
அடி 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 அடி
நெத்தி நேரம் இப்ப புடிச்சு தானே அவரை தொடக்க சொன்னாங்க.
ஏம்மா
மரியாதை கட்டு மரியாதை கட்டுவிடும் தொடக்கிறேன்.
யாரா யாரா
நான் மரியாதை கட்டுவிடும். என்ன ஏறிக்க கூப்பிடணும் நாலு பேர். அதான் அதுக்கு முன்ன வந்துங்க போறாரு விட்டு.
எவன் ஐந்திரா ஏறி கூப்பிட்டாரு. இந்த இந்த கூந்தல் எம்மான்னு வச்சுக்கப்பா தலா என்ன பண்றாங்க?
ஏன்னா
கூந்தல் ஆசுறியா?
ஏன்னா சித்தப்பா
ஓ அடி வாத்தா சித்தப்பா
மாமா என் போர் ஒண்ணு தெரியாது.
உன் போர் என்ன போர் பேர் சொல்றீங்கன்னா போரா
என் பேர் என்ன அடியாகலாம். எங்க அப்பா அம்மா எனக்கு வச்ச பேரு அடியோ அகிலம்.
அடி ஆகலாம்.
நான் சுருக்கமா கூப்பிட்டு அடியாகலாம்.
இருக்கும் இருக்கும்.
என் பேரு அடியாகலாம். என்ன மாமா எங்க வீட்டுக்காரர் பேர் கஜகோல் பாண்டியன்.
கஜ கோல் பாண்டி. உங்க அம்மா பேரு?
கஜகோல் பாண்டியன்.
உங்க அம்மா பேரு?
என் பொண்ணு பேரு என் பொண்ணு பேர்லாம் கேட்கல.
உங்க உங்க பொண்ணு பேரு
என் பொண்ணு பேர் காட்ரி, என் புள்ள பேர் பேட்டரி.
என்னது?
என் பொண்ணு காட்டினே போவா, என் புள்ள பேட்டரி அடிச்சுனே போவா.
ஓ சதா சதா
ஏன்னா நான் படி தாண்டாத பதிவர்த்தா.
நீதான் பத்தினியா?
ஆமா அண்ணா. ஏன்னா எத்தனையோ கைது என்கிட்ட வந்து போயிருக்கோம். இந்த முந்தானி நான் ஒருத்தன் போட்டு
ஏன் போடவே தெரியல. காட்டுக்கே போடுறியா?
என்ன என்ன கட்டி போனாங்க பாரு.
ஆ ஆ
அவங்க நாலு பேரும் அண்ணான் தம்பி,
அனந்தம்பி அனந்தம்பி நாலு பேர் அனந்தம்பி
அண்ணன் தம்பி பெரிய ஆளுக்கு என்ன கட்டி போனாங்க.
பெரிய ஆளு.
ஆமா, என்ன நாலு பேர்ல கட்டி போனாங்களே. அவங்க நாலு மணிக்கு வந்து தொலா தேர்ப்புக்கு போனாங்க. நான் அந்த நேரம் சட்டி தூக்கின்னு வெளியே வந்தேன்.
என்ன காலை சாணம் போடுவாங்க பொம்பளைங்களா?
சான் சட்டி தூக்கி நான் வெளியே வந்தேன் பாரு. என் முகத்துல மூச்சிட்டு போனாங்க. ஏன்னா தொலா ஏறிக்கும் குத்துக்கால் பட்டு ஆடு நாலு பேரும் கெடுத்துட்டு போனாங்க.
என்ன ராசிடி அம்மா உனக்கு?
ஏன்னா ஏழு ஒரு மணியால எந்தாச்சு போவாங்க. நடு நட எட்டு போவாங்க.
பாத்துடி அம்மா.
என் கை ராசி நூறு முட்டி நாட்டா இருந்தாலும் ஒரே மனையில நட்டுடுவாங்க.
நூறு வச்சு நாட்டு அது மொச்சி வெளியே வர்றதா
ஒரே மனையில நட்டுடுவேன். ஆனா ஒண்ணு ஆறு மாசம் ஆனாலும் ஒரு கதிர் வெளியே வராது. அப்படியே மட்டை குத்திடுவான்.
எப்படி வரும்? சரியா? என்ன அது என்ன பூ
ஏன்னா இந்த மல்லி கரமாந்திரம் பூ ஊற வச்சு போங்கு அதெல்லாம் நான் வைக்கிறது இல்லை.
இந்த கரமானத்துல வைக்கிறது இல்ல.
அதெல்லாம் வச்சு என்ன போனா உன்ன மாதிரி சுடி போட்டு சேர்த்து குடிச்சுக்கிறான் இவன்.
ஏனுமே சுரு போட்டு சத்தம்.
குடிச்சுக்குவான். அதனால அந்த பூவை நான் வைக்கிறது இல்லை. இந்த பூ வச்சு எங்க வேணாலும் போவேன். ஆனா ஒரு இடம் போக மாட்டேன்.
என்ன இடமோ ஏன் ஏன் ஏன்
இந்த மந்தவெளி பக்கம் நான் போகவே மாட்டேன். எங்க இருக்கிற எருமானு என் மேல தான்.
இந்த பூ மேல அது போல ஏக்கம்.
யாரு கேட்டியா?
எருமாடு ஏறுமா
சம்பா வாட சம்பா வாங்கி கொடு வாட அதை வைக்கல் பூ எனது.
வாடாத வைக்க.
ஆமா, ஏன்னா இந்த குடும்பத்தை பத்தி நான் இழப்பேன்.
சரிங்கப்பா. ஏன்
எனக்கு என்னங்க ஒரு மாதிரி
அடிப்பாய் தாலி அறுப்போ நம்ம போடுறதுக்கு. ஆமா,
கூந்தல் இல்லாத ஒரு மாறு நாட்டு ஒரு மாறு
ரெண்டு மாதிரி
ரெண்டு மாறு
பெண்கள்லாம் கூந்தல் நீளமா இருக்கும், ஆத்துவாங்க.
அதான் ஏன்னா தலையை கட்டிக்கிட்டு தின்ன மேல ஒட்டுல பட்டுன்னு கூந்தல் ஆச்சு பாரு.
பின்னாடி எம்மா
அந்த நேரம் தெரு ஒரு பாய் வந்துக்கிறான்.
யாரு
சிக்கு முடி முட்டாய் சிக்கு முடி முட்டாய். இந்த பாத்திரம் நான் வந்து கத்தி கத்திச்சு முட்டை வை.
இந்த கம்பல் எங்கம்மா வாங்கின?
ஏன்னா இந்த பொண்ணு நக்கெல்லாம் நான் போறது இல்லை.
பொண்ணுங்க
ராவல கைது மிக்க சாராக்களை வச்சு குடிச்சு போறாங்க.
பொட்டியை மாரி ஆடுவோம்.
அதனால நான் அந்த நக்கெல்லாம் போறது இல்லை. இந்த நகை பண்ணணும் எங்க வேணாலும் மேல நடப்பேன்.
ஏன் இந்த நகை திருடு போகாதா?
அதை அவன் கைத்து அவன் ஆசைப்பட்டான். நாக்கு போட்டு நாக்கு நக்கம் வரும்.
என்னது என்ன
எங்க பாட்டி கேண்ட கால சுண்ணாம்பு.
சுனாமி பத்தினி பொத்தடி அம்மா.
ஏன்னா என்ன சார் தெரியுமா?
ஏய் ஏய் தடுமா
சுத்தி சோறவனா சூத்த வந்து தொண்டியும்
சுத்தி சூற வரணும், நடுவில் தொண்டி வரணும். சொல்லுங்க.
சுத்தி சோறவனா சூத்த வந்து தொண்டி வரணும்.
சூத்து
சொல்லி ஜாக்கெட்னா போட்டா கைட்டு மாட்டோம்.
அந்த ஜாக்கெட் எங்கடி வாங்க?
ஆறு மாதம் அப்படியே போட்டு கிடக்கும்.
போய்கிட்டுல இல்ல இந்த புறா பார் நல்லா இருக்குது.
ஏன்னா ஏன்னா சட்டையில வந்துட்டு நான் ரெண்டு கட்டில் போட்டு போறேன்.
ஆமா, கட்டளை ரெண்டு கட்டல கட்டளை ஏன் இன்னொரு கட்டில சேர்த்து போடா. நான் பட்டு
ஏன்னா பொய்கை வழி தெரியும்.
ஆ
ஆட்டம் பார்க்க வந்து மிளகு சாட்டம் உக்காந்துக்கிறாங்க.
மிளகு சாப்பிட்டோம்.
உக்காந்து பொய்கை வழி ஆட்டம் பார்த்து ஏந்து போறாங்க பாரு, அவங்களுக்கு அஞ்சு ரூபாய் கூலி.
ஆமா, ஆட்டு மகன் அஞ்சு ரூபா கூலி.
அஞ்சு ரூபாய் கூலி ஒவ்வொரு ஆளுக்கும்.
புண்ணியவதி ஃபர்ஸ்டே சொன்ன நான்
ஏமா அது மட்டுமா, முன்னாடி தலகாணியோட பாயோட வந்து பொய்து வழி தூங்கி தேர்ந்து போறாங்க பாரு, அவங்களுக்கு பத்து ரூபாய் கூலி.
வந்து Super super. ஏன்?
ஏன்னு கேட்டியா? ஏன்னா ஆட்டம் பாக்குறாங்க பாரு உக்காந்து, அவங்கள போய் போய் வந்து ஆட்டத்துக்கு போவாங்க பாதி விட்டுட்டு ஆட்டத்துக்கு வராதவங்க போய் கேட்பாங்க, இன்னும் ஆட்டத்துக்கு கொஞ்சம் நல்லா சரி அப்படின்னு போய் கேட்பாங்க.
ஆமா, ஆ
அவன் என்னமோ பாண்ணாடி எனக்கு ஒன்றும் பிடிக்கலடி,
புடிக்கல, ஒன்னும் புடிக்கல
எனக்கு ஒன்றும் பிடிக்கல, என்னமோ பாண்ணா என்னமோ உக்காந்து பார்த்துங்கிறவங்க அப்படி சொல்லுவாங்க.
அப்படின்னு வர சொல்லிட்டாங்க.
ஆனா தூங்கி இருந்துட்டு ஏந்து போறாங்க பாரு, அவங்கள கேட்டு பாருங்க, என்ன ஆட்டம் நல்லா இருந்துச்சு
ஆ நல்லா சூப்பர் அப்படின்னு.
என்னன்னு அவங்க நான் தூங்கி சொன்ன கேவலம் தானே
ஆமா, ஆட்டோ சூப்பர் அப்படின்றாங்க.
அப்படின்னுவாங்க.
பின்னி ஒரு ரூபாய் குத்து.
பின்னாடி பக்கம்
நல்லா திரும்படியம்மா
யார்
அம்மா மறுபடியும் சொல்லு.
அப்படியா? நான் போத்தேனே.
ஏம்மா
யாரு?
என்ன?
அம்மா குத்தாட.